உந்தன் சந்நிதி வருகின்றோ அன்பின் நாயகனே. அன்பினில் நாங்கள் அரசுகள் அமைத்திட, அன்பினில் நாங்கள் அரசுகள் அமைத்திட ஆதாரம் நீரே, அருள் புரிவீரே. உந்தன் சந்நிதி வருகின்றோ அன்பின் நாயகனே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
தயவுசெய்து அமருங்கள். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஞாயிற்றுக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறு திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிறு. அடுத்த வாரம் கிறிஸ்தரசர் திருவிழாவுடன் திருவழிபாட்டு ஆண்டு முடிவடைந்து அதன் பிறகு திருவருகை காலத்தை ஆரம்பிக்கின்றோம். ஆக உலக முடிவை பற்றிய நற்செய்தி இடம்பெறும். ஆகவே உலகம் ஒரு நாள் முடிவு பெறும் எனது நவம்பர் மாதத்தில் நாம் பாடி வருகிறோம், இறந்தவர்களை நினைவு கூறுகிறோம். ஆகவே நாமும் ஒரு நாள் அந்த விண்ணகத்துக்கு செல்வோம் என்கின்ற உணர்வில் இந்த திருப்பலியில் பங்கேற்போம். எழுந்து நிற்போம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். முதல் வாசகம். உன் இனத்தார் விடுவிக்கப்படுவர். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அக்காலத்தில் உன் இனத்தாருக்கு தலைமை காவலரான மிக்கேல் எழும்புவார். மக்களினம் தோன்றியது முதல் அக்காலம் வரை இருந்திராத துன்பக்காலம் வரும். அக்காலத்தில் உன் இனத்தார் விடுவிக்கப்படுவர். நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள்.
இறந்து போய் மண்புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர். அவருள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர். வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவர். ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளி வீசி திகழ்வர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரே, என்னை நீர் காத்தருளும், உம்மிடம் அடைக்கலம் நான் புகுந்தேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். வாழ்வின் வழியை நான் அறிய செய்வீர். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு.
இரண்டாம் வாசகம். ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கினார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு குருவும் நாள்தோறும் இறை ஊழியம் புரியும் போது மீண்டும் மீண்டும் அதே பலிகளை செலுத்தி வருகிறார். அவையோ பாவங்களை ஒருபோதும் போக்க இயலாதவை. ஆனால் இவர் ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றைக்கும் என செலுத்திவிட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். தாம் தூயராக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ள நிறைவுள்ளவராக்கினார். எனவே பாவ மன்னிப்பு கிடைத்த பின் பாவத்திற்கு கழுவாயாக செலுத்தும் பலிக்கு இடமே இல்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாள்களில் வேதனைகளுக்குப் பிறகு கதிரவன் இருண்டுவிடும், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானத்திலிருந்து விழுந்த வண்ணம் இருக்கும், வான்வெளிக் கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். பின்பு அவர் வானதூதரை அனுப்பி அவர்கள் மண்ணுலகில் ஒரு கோடியிலிருந்து விண்ணுலகில் மறு கோடி வரை நான்கு திசைகளிலிருந்தும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டிச் சேர்ப்பார். அத்தி மரத்திலிருந்து ஓர் உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் தளிர்த்து இலைகள் தோன்றும் போது கோடைக்காலம் நெருங்கி வந்துவிட்டது என நீங்கள் அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறே இவை நிகழ்வதை காணும்போது மானிட மகன் கதவை நெருங்கி வந்துவிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. ஆனால் அந்த நாளையும் வேளையையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது. விண்ணகத்தில் உள்ள தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Heaven and earth will pass away, but my words will not pass away. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, உலகில் பல இடங்களில் பாருங்கள், அங்கே கொடிய வெப்பம், தாங்க முடியாத வெயில், இங்கே மழை, இன்னொரு இடத்திலே குளிர். உலகம் முழுவதும் பல வகையான தட்ப வெட்ப சூழ்நிலைகள். ஆண்டவர் அந்த இறுதி காலத்தை பற்றி சொல்லும் பொழுது இவைகள் எல்லாம் ஏற்படும். ஆண்டவர் இயேசு அதைத்தான் சொல்கிறார். இவைகள் எல்லாம் the signs of the times, இயற்கையினுடைய விசித்திரமான பல வெளிப்பாடுகள். காற்றடிப்பது, புயற் காற்றடிப்பது, மழை பெய்வது, வெயில் காய்வது, இவைகளெல்லாம். இவைகளிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? எல்லாம் அறிவிப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சேட்டலைட் வழியாக படங்களை பார்த்து மேகங்களை பார்த்து சொல்ல முடிகிறது. ஆனால் எர்த்குவேக், பூமி அதிர்ச்சி, அதை பார்த்து முன்னாடி சொல்ல முடியுமா? இது வரைக்கும் இல்லை. விஞ்ஞானம் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. பூமி அதிர்ச்சி இங்கே பூமிக்குள்ள ஏற்பட்டுச்சுன்னா கட்டடங்கள் குலுங்குகின்றன. கடலுக்குள் ஏற்பட்டால் அங்கிருந்தான் சுனாமி வருகிறது. சுனாமி என்ற வார்த்தையை நமக்கு தெரியவே தெரியாது வர வரைக்கும். கடல் என்னவோ ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டார் போல் அளவரும் போவும் அளவரும் போவும், அது என்னைக்காவது பொங்கி வருமா? ஆக இப்படி இயற்கையினுடைய பல வகையான அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அது உலகம் அழிவா தெரியாது, ஆண்டவர் எப்படி வழி நடத்துவார் தெரியாது. ஆனால் ஆண்டவர் கூறுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேனா? அதுதான் இப்பொழுது தேவை. To teach in order to lead others to faith is a task of every preacher and each believer. பரலோகத்தையும் புலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவை விசுவாசிக்கிறேன், இதுதான் கேட்டகிசம் அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் புரியாது. Catechism of the Catholic Church தொள்ளாயிரத்தி நான்கு என்ன சொல்லுகிறது? To teach in order to lead others to faith. மற்றவர்களை விசுவாசத்திற்கு கொண்டு வர நீ கற்பிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கடமை. Is the task of every preacher and each believer. ஒவ்வொரு நம்பிக்கை கொள்ளுகின்ற விசுவாசியினுடைய கடமையும் பிறரை இந்த விசுவாசத்திற்கு கூட்டி வர வேண்டும். எப்படிப்பட்ட விசுவாசம்? உறுதியான விசுவாசம். மழையினாலும் கொடையை பிடிச்சிக்கிட்டு நம்ம பூசைக்கு வந்துட்டோம், நிறைய பேரை காணோம். என்ன சொல்லியிருப்பாங்க? மழை பெய்யுது, ஃபாதர் தான் இப்போ சாயங்காலம் ஒரு பூசை வச்சிருக்கிறார் இல்லையா, அந்த பூசைக்கு போகலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ சாயங்காலமும் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுன்னு வச்சுங்க, அட இப்பவும் மழை பெய்யுது பார்த்துக்கலாம், தீர்ந்து போச்சு, ஞாயிறு கடன் முடிஞ்சு போச்சு. இது வல்ல விசுவாசம். அது மழையோ காற்றோ பனியோ கண்டிப்பாக என் கடமையை செய்வேன் என்று வருவதுதான் உண்மையான விசுவாசம். எத்தகைய ஒரு சால்ஜாப்பு சாக்கு போக்கு இல்லாமல் இந்த விசுவாசத்தை, அதைத்தான் இப்பொழுது அடிக்கடி வலியுறுத்தி வருகின்றேன். அந்த விசுவாசத்தில் வளர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஃபெய்த் ஃபார்மேஷன். அவர்களை இந்த சத்திய துறையிலே வளர்த்தல் வேண்டும்.
பிள்ளைகளுக்கான சிறப்பு திருப்பலி வைத்தோம். பிள்ளைகளை அந்த புனிதர்களைப் போல வேடமணிந்து வர சொன்னோம், பாராட்டினோம், பரிசு கொடுத்தோம், ஊக்குவித்தோம். ஏன்? அந்த புனிதர்களைப் போல இவர்கள் வளர வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆரம்பித்த திருச்சபை கோடான கோடி மக்கள் அல்ல, பனிரெண்டு பேர் அப்போஸ்தலர்கள். அதுவும் எப்படிப்பட்டவங்க? மீன் பிடிக்கிற கரடு முரடான பேர் வழிகள், படிப்பறிவு அதிகம் கிடையாது. அதுல அதிகமா படிச்சிருந்தவர் மத்தேயு தான். ஆகவே என்ன சுங்க வரி வசூலிக்கிறவர் பார்த்து இயேசு நீ வா. அதுக்கு அடுத்தது யூதாஸ், கொஞ்சம் கணக்கெல்லாம் பண்ணுவாரு, அவர் கணக்கு பண்ணி மோசம் போயிட்டாரு. இந்த பன்னிரெண்டு பேரை வைத்துத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான திருச்சபையை இந்த உலகில் நிறுவினார். அவர்களை வைத்து இந்த விசுவாசம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், ஒன்று சென்ட் தாமஸ் இங்க வந்தார். அந்த இயேசுவின் காலத்திலேயே கிபி அறுபது எழுபதுல வந்து இப்படி கேரளா கடற்கரை இப்படியெல்லாம் வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட் இப்படியெல்லாம் வந்து இயேசுவை பற்றி சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கு அடுத்து வந்தது பிரான்சிஸ் சேவியர், சவரியார், இப்படி கடற்கரையில வந்து வேதம் போதித்து இவர்கள் வழியாகத்தானே நாம் இந்த விசுவாசத்தை பெற்றுக்கொண்டோம். எதற்காக வந்தார்கள் அவர்கள்? உணவுக்கோ உடைக்கோ பொருளுக்கோ அல்லது வேறு எந்த விதமான அனுகூலத்திற்காக அல்ல. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், நான் பெற்ற இந்த விசுவாசத்தை பிறருக்கு கொடுக்க வேண்டும். இயேசுவை பற்றி அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ கேடு என்று புனித சின்னப்பர் சொன்னதை போல அதை தாங்கி வந்தவர்கள் தானே. இப்பொழுது நம்ம நல்ல வசதியா கட்டடத்தெல்லாம் கட்டிக்கிட்டோம், அப்ப இருந்துச்சா? ஆனாலும் சொந்த நாட்டை விட்டு சொந்த மக்களை விட்டு இவ்வளவு தூரம் வந்து பயணம் செய்து எதற்காக இவ்வளவு? கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டும். To teach, to lead others to faith, and it is the task of every preacher and each believer. ஆகவே இது நம்முடைய கடமை. ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவருக்கும் இது கடமை. கிறிஸ்துவை பிறருக்கு கொடுத்தல். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆனதாச்சா, நமக்கு தேவையானது கிடைக்கிறதா, இது என் வேலை, அவ்வளவுதான், மற்றதெல்லாம் நீ பார்த்துக்கோ. இல்லை. மண்ணிடை இயேசு மறுபடி வருவார் என்பது சத்தியமே. விண்ணரசமையும் உலகம் முழுதும் இதுதான் தத்துவமே. எண்ணும் எழுத்தும் எல்லாம் அவரே, இயேசுவை நம்புவோமே. இயேசு காவியத்தில் அந்த புத்தகத்துல இந்த கடைசி அட்டையில எழுதியிருக்கிற வரிகள் இவைகள், அற்புதமான வரிகள். மண்ணிடை இயேசு மறுபடி வருவார் என்பது சத்தியமே. விண்ணரசமையும் உலகம் முழுவதும் இதுதான் தத்துவமே. எண்ணும் எழுத்தும் எல்லாம் அவரே, இயேசுவை நம்புவோமே. கண்ணதாசன் என்ன கிறிஸ்துவரா? ஞானஸ்தானம் வாங்கினவரா? பாரம்பரிய கிறிஸ்துவரா? இல்ல.
சரி, ஒரு நல்ல இந்து மனுஷனா? அதுவும் இல்லை. எப்ப பார்த்தாலும் இதுதான், ஒரு கோப்பையில என் உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாடிட்டு இருந்தவர் தான். அது அவருடைய பொழுதுபோக்கு. அதை நாம் இப்பொழுது விமர்சனம் செய்யவில்லை. குடித்தார், எழுதினார், குடிச்சாதான் எனக்கு வார்த்தைகள் வரும், ஆகவே எழுதினார், சரி, இது அவருடைய வாழ்க்கை. அதை பற்றி இப்பொழுது விமர்சனத்துக்காக அல்ல. ஆனால் அவர் எழுதியிருக்கிறாரே, அந்த வார்த்தைகளை போல நம்ம ஏதாவது எழுதியிருக்கிறோமா? நம்ம தான் இவ்வளவு தூரம் படிக்கிறோமே, வார வாரம் படிக்கிறோம் பைபிள், ஏதாவது ஒன்று இந்த நற்செய்தியை பற்றி எனக்கு தெரிந்த வகையில பிள்ளைகளை படம் வரைய தூண்டுதல், ஒரு நல்ல கவிதையில் சூழ்தல். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நான் புராட்டஸ்டன்ட் புஸ்தகம் பைபிள் குறள்கள் என்று சொல்லி பைபிளில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை திருக்குறளை போல அந்த ஒன்னே முக்கால் அடியில எழுதியிருந்தாங்க. அற்புதமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. ஏன் செய்யக்கூடாதா? ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லக்கூடாதா? முயற்சிக்க கூடாதா? எண்ணும் எழுத்தும் எல்லாம் அவரே, இயேசுவை நம்புவோமே. இவைகளெல்லாம் இந்த மனுஷன் எழுதின பிறகு, சிந்திச்ச பிறகு அவரை என்ன செய்தாங்க, திருச்சியில் இருக்கக்கூடிய கலைக்காவிரி ஃபாதர்ஸ் அவரை கூட்டிக்கிட்டு போய் குற்றாலத்தில் அறை எடுத்து தங்க வச்சு அவருக்கு வேண்டிய வசதியெல்லாம் கொடுத்து, ஐயா இயேசுவை பற்றி பைபிளை பற்றி எழுத போகிறீங்க, நீங்கள் கொஞ்சம் சுத்தமாக இருந்து எழுதணும் அப்படின்னு கொஞ்சம் பம்மிக்கிட்டே சொன்னாங்க. எங்க நான் குடித்தாதான் எனக்கு வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய அருள் வார்த்தைகளை இப்படி கொச்சைப்படுத்தக்கூடாதே என்று பவ்யமாக கேட்டுக்கொண்டார்கள். எனக்கு தெரியும் பைபிள் என்றால் என்னவென்று எனக்கு தெரியும். ஆகவே அதற்குரிய இந்த சுச்சுவேஷன் சிட்ஸிம் லெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுச்சுவேஷன் எந்த இடத்தில் என்னென்ன எப்படி நடக்குதுன்னு அந்த இதை மட்டும் சொல்லுங்க, படித்து காட்டுங்க, பிறகு நான் அதை என்னுடைய கவிதைகளில் வடிப்பேன். அப்படி கிறிஸ்துவை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு பிறகு தன்னிலே அப்படி கேட்டவைகளை வைத்து அவர் தன் எண்ணத்தில் வைத்து அருமையான காவியம் எழுதிய பிறகு பாருங்கள் அந்த வார்த்தைகளுடைய வல்லமை. ஆண்டவர் இயேசு அவரை தொட்டார். தொட்டதினால் அவர் என்ன சொல்லுகிறார்? காலம் முழுவதும் கிருஷ்ணனை பற்றி எழுதினேன், காலம் முடியும் பொழுது கிறிஸ்துவை பற்றி எழுதுகிறேன் என்று சொல்லி அதன் பிறகு அவர் அந்த மதுவை தொடவில்லை. அதுதான் மனமாற்றம். கடைசி நேரத்தில் பாருங்கள், இதை படித்ததினால், அவரா விரும்பி படிக்கல, அவரிடம் சொல்லப்பட்டு இந்த இயேசு மாக்காவியம் இயேசு காவியம் எழுத வேண்டும் என்று ஆசைப்பட்டு மக்கள் கொண்டு போய் கொடுத்ததினால் நம்முடைய ஃபாதர்ஸ் அதை அவர் படித்து கேட்டதினால் மனமாற்றம் பெற்றார். ஆகவே அவருடைய வார்த்தைகள் இன்று நமக்கு காவியங்களாக இப்பொழுது நான் இப்ப எடுத்தாளுகின்றேன் அல்லவா, மறையுறையில் பைபிள் படித்தோம். அந்த பைபிளில் சொல்லப்பட்டது, என்னுடைய வார்த்தைகள் ஒன்றும் ஒழியவே ஒழியாது. ஆண்டவருடைய வார்த்தை இதோ எண்ணும் எழுத்தும் எல்லாம் அவரே, இயேசுவை நம்புவோமே, விண்ணரசு அமையும் உலகம் முழுவதும் இதுதான் தத்துவமே என்று இந்த கவிதை நடையில் எழுதுவதற்கு இதை நம்மள யாராவது ஒரு கண்ணதாசன் வாங்கல முயற்சிங்களேன் பார்ப்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் எல்லாம் வெந்ததை தின்று வந்ததை விதி என்று சொல்லி வாழுகின்ற மக்களா? பாரதியார் சொல்வதை போல உயிர் துடிப்புள்ளவர்களாக இருத்தல் வேண்டும். All nations shall be subject to him from the ends of the rivers to the ends of the earth. They shall bring him offerings. Zephaniah ஆகமம். ஒரே நாளில் இந்த நாட்டின் தீச்செயல்களை அகற்றுவேன். படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், அந்நாளில் ஒவ்வொருவரும் தம் அடுத்திருப்பவரை தம் திராட்சை கொடியின் கீழும் அத்தி மரத்தின் கீழும் தங்கி இளைப்பாற அழைப்பார். ஆக இறைவன் நம்மை கூக்குரல் எழுப்பி அழைக்கிறார். இந்த கடைசி காலத்துல அந்த தீர்ப்பு எப்படி இருக்குமாம்? எங்காவது படங்கள் பார்த்தீங்கன்னா சமணசெல்லாம் ஒரு நீண்ட பியூகுள் வச்சு ஊதும், ஊதி எல்லாரையும் எழுப்பும். காலையில் எழுப்பலாம், வாங்க எல்லாருக்கும் தீர்ப்பு கொடுக்க போறேன் என்று சொல்லி கடைசி கால எக்காலம் ஊதி அழைக்கும். முதல் வாசகத்தை கவனித்து கேட்டீர்கள் என்றால், மானிடர் வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூலொன்று அங்கே இருந்தது. தேவகோபத்தின் நாளந்த நாளே சிபிலும் தாவீதும் முன் சொன்னவாறே ஞாலமே சாம்பலாகும் அந்நாளே. நடுவர் வந்து அமர்ந்திடும் போது அங்கு இவர்களை இரண்டாக பிரிப்பார்கள். மானிட வினையெல்லாம் எழுதி வைத்துள்ள நூலொன்று அங்கே உள்ளது, அதன்படி அவர்கள் தீர்ப்பிடப்படுவார்கள். இந்த முதல் வாசகத்தை பற்றி தான் அந்த அன்னைக்கு பாடல் பாடப்பட்டது. ஆக எந்த ஒரு செயலும் அதனுடைய பின்னணியிலே பயனுண்டு, பலனுண்டு, வினையுண்டு. Every action has got a reaction. இதில் தப்ப முடியாது யாரும். நல்லதை செய்தால் நல்லதை பெறுவாய், தீவினை செய்தால் தீயதைத்தான் பெறுவாய், தப்ப முடியாது. இதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆகவே நாம் செய்த தீச்செயல்களுக்கே நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். அதை விடுத்து இன்னும் பிறருடைய வாழ்வை இன்னலுக்குள்ளாக்குறவர்களுடைய கதி உலகத்திலே எது தேவை பாருங்கள். எப்படி இந்த மாமேதைகள் மா மகாத்மாக்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் புகழும் பணமும் பெருமையும் வந்துவிட்டால் எவ்வளவு தூரம் அலட்டிக் கொள்கிறோம். உயிர் என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான். அதே போன்று முடிவு என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான். வாழ்வு ஒன்று இருந்தால் முடிவும் ஒன்று இருக்கும். ஆகவே அந்த முடிவை நோக்கி செல்லுகின்ற இந்த நாட்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையை இந்த வாரம் வழிபாடு நமக்கு கற்றுத்தருகிறது. அடுத்த வாரம் பாருங்க, கிறிஸ்து அரசர் திருவிழா. எல்லாவற்றுக்கும் அரசராக இருக்கக்கூடிய நம் ஆண்டவர் உள்ளங்களுக்கு, இல்லங்களுக்கு, மனங்களுக்கு, மாந்தர் அனைவருக்கும். ஆகவே இந்த உலகம் முழுவதும் அவரிடம் தாழ்பணிந்து ஆசிரை அருளை பெற நம்மையே தயாரித்துக் கொள்வோம். ஜெபம். ஆண்டவராய் இயேசுவே, நீரே ஆல்பாவும் ஒமேகாவும், வரலாற்றின் தொடக்கமும் முடிவும், படைப்பனைத்திற்கும் தேவன். நீர் மீண்டும் மகிமையில் வரும்போது உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பாக்கியத்தின் நம்பிக்கையிலும் மகிழ்ச்சியிலும் எம்மை நிரப்பியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
தருகின்றேன், தருகின்றேன், என்னை பலியாய் தருகின்றேன், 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 என்னையே பலியாய் தருகின்றேன். கருவில் என்னை அறிந்தவா, உன் கையில் என் பெயர் வரைந்தவா, உருவில் என்னை உன் சாயலிலே உண்டாக்கிய என் இறையவா, அறிவும் திறனும் நிறைந்தவா, உம்மை பணிந்த வாழ்வில் தாழ்வுண்டோ? ஆகட்டும் நிறைவாகட்டுமே, உன் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே, ஆகட்டும் நிறைவாகட்டுமே, உன் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன்.
இயேசுவின் மதுரமான திருஹிருதயமே,
என் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற திருஹிருதயமே, புனித சூசையப்பரே,
என் சிநேகமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.